நானூறு வருட கிரிக்கெட்டே ஆடி போச்சுங்க. நடராஜனின் வெறித்தனமான பவுலிங், அந்த விதியவே முட்டாளாக்கிய நடராஜனின் பந்து வீச்சு, பாராட்டி தள்ளிய முன்னாள் ஜாம்பவான்கள். அதாவது நம்ம இந்திய அணி அடுத்ததாக பங்களாதேசுக்கு எதிரான தொடரில் விளையாட இருக்கிறது. அடுத்த மாதம் தொடங்க உள்ள இந்த தொடரில் இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்க உள்ளது. இந்த தொடரை முன்னிட்டு இப்போதே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளிலும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில் டாஸை ஜெயிச்ச பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் அபிஷேக் சர்மா மற்றும் ருத்ராஜ் மட்டுமே சிறப்பாக விளையாடி இருவருமே அரை சதத்தை எடுத்து அவுட் ஆகினார்கள். அதன் பின்னர் இந்திய அணியின் மற்ற பேட்ஸ்மேன்கள் யாருமே சொல்லும்படியாக விளையாடவில்லை. குறிப்பாக இந்த வார்ம் அப் மேட்சில் இந்திய அணியில் முக்கியமான பிளேயர்கள் யாருமே இடம்பெறவில்லை. ருத்ராஜை தவிர மற்ற அனைத்து வீரர்களுமே கத்துக்குட்டி வீரர்களோடு தான் இந்திய அணி களமிறங்கியிருந்தது. அதனாலேயே இந்த மேட்சில் இந்திய அணி பேட்டிங்கில் திணறியது. மேலும் எதிரணியான பங்களாதேஷ் அணியிலும் கூட முக்கியமான வீரர்கள் பங்கேற்கவில்லை. அதற்கு காரணம் பங்களாதேஷ் அணியின் சீனியர் வீரர்கள் கொண்ட அணி பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. ஆகவே அதன் எதிரொலியாகத்தான் இந்திய அணிக்கு எதிரான இந்த வார்ம் அப் மேட்சில் பங்களாதேஷ் அணியிலும் சீனியர் வீரர்கள் பங்கேற்கவில்லை. ஆகவே இந்த இரு அணியிலும் அதிகப்படியாக கத்துக்குட்டி வீரர்கள் தான் விளையாடியிருந்தனர். மேலும் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியிலோ ஆரம்பம் முதலே பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருவருமே சிறப்பாக விளையாடி வர, இதனால் ஒரு கட்டத்தில் பதினைந்து ஓவர்களிலேயே மூன்று விக்கெட்டை மட்டுமே இழந்து நூற்றி நாற்பது ரன்களை தொட்டுவிட்டது பங்களாதேஷ் அணி. ஆக அடுத்த முப்பதே பந்தில் வெறும் இருபது ரன்கள் எடுத்தாலே வெற்றிதான். பத்தாக்குறைக்கு ஏழு விக்கெட்டுகளும் பங்களாதேஷ் அணியின் கையில் இருந்தது. ஆகையால் இனிமேல் அந்த விதியே நினைத்தாலும் பங்களாதேஷ் அணியின் வெற்றியை தடுக்க முடியாது என்றுதான் பலரும் நினைத்தனர். அந்த சமயத்தில் பதினாறாவது ஓவரை வீசுவதற்கு நம்ம நடராஜன் களமிறக்கப்பட்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்திய அணிக்காக விளையாட நடராஜனுக்கு இந்த போட்டியில்தான் வாய்ப்பு வழங்கப்பட்டது. அப்படியாக கிடைத்த இந்த வாய்ப்பில் போட்டியின் பதினாறாவது ஓவரை வீசிய நடராஜனோ அந்த ஓவரில் மட்டும் வெறும் ஒரு ரன் மட்டுமே கொடுத்து அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றி விதியின் முடிவை மாற்றி எழுத ஆரம்பித்தார். அதன் பிறகு பதினெட்டாவது ஓவரை மீண்டும் வீச வந்த இவர் அந்த ஓவரிலும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி வெறும் இரண்டு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தார். இதன் காரணமாக பங்களாதேஷ் அணியின் ரன் சேர்க்கும் படலம் முற்றிலுமாக கட்டுப்படுத்தப்பட்டு அதன் எதிரொலியாக பத்தொன்பதாவது ஓவரிலேயே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தது பங்களாதேஷ் அணி. அந்தளவுக்கு நடராஜன் வீசிய கடைசி இரண்டு ஓவர்கள் என்பது இந்திய அணிக்கு பெரும் திருப்புமுனையாக அமைந்து வெற்றியை பெற்றுக் கொடுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.